அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திரு திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். வெளிப்பட விரும்பிய விளைவெலாம் எனக்கே அளித்தளித்து இன்புசெய் அன்புடைத்தாயே. அதாவது இறைவன் உயிர்க உலகு உயிர்களுக்கு வெளிப்படையாக காட்ட விரும்பிய சுத்த சிவதுரியம், சுத்த சிவ துரியாதீதம், அறிவு உரு, சுத்த சன்மார்க்கம், மரணமிலா பெருவாழ்வு, அருளியல் போன்ற விளைவுகளையெல்லாம் வள்ளற்பெருமானுக்கு கொடுத்து கொடுத்து வள்ளற்பெருமானுக்கு இன்பம் அளித்த அன்புள்ள அன்னையாக விளங்குகின்ற அந்த அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது, என் அகத்தோடு புறத்து என்னை எஞ்ஞான்றும் கண் என காக்கும் கருணை நற்தாயே. எண்ணத்தகும் அகமாகிய ஆத்மா மற்றும் ஜீவன் ஆகிய உள் உறுப்புகளையும் மனம் இந்திரியம் ஆகிய சட உறுப்புகளையும் உள் உலகிலும், உள் உலகின்னா அந்த உடம்புக்குள்ளே இருக்கிறது உள் உலகம், உள் உள் உலகிலும் புற உலகிலும், புற உலகில்னா இந்த இப்போ இருக்கிற நம்ம இந்த உலகத்திலே பூ உலகத்திலே புற உலகிலும் தன்னுடைய கண் போன்று, அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரானவர் தன்னுடைய கண் போன்று வள்ளற்பெருமானை காப்பாற்றுகின்ற அருளாகிய நல்ல அன்னையாக அன்னை போன் அன்னையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது, இன்னருள் அமுதளித்து இரவா திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் இன்புடைத்தாயே. அதாவது உயிருக்கு இனிமையில் முடிவான அமுதமாகிய அருள் அமுதத்தை வள்ளற்பெருமானுக்கு அளித்து வள்ளற்பெருமானை இரவா நிலைக்கு ஏற்றியது மட்டும் அல்லாமல் தகுதியுடைய பிற உயிர்களுக்கும் இரவாத்தன்மை அளிக்கும் ஆற்றலையும் வள்ளற்பெருமானுக்கு கொடுத்து வள்ளற்பெருமானை வளர்க்கின்ற இனிமையான அன்னையாகிய அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது, என்னுடல் என்னுயிர் என்னறிவெல்லாம் தன்னவென்றாக்கிய தயவுடைத்தாயே.
பசு கரணங்கள் பசுகரணங்களாக இருந்த, பசுகரணங்கள்னால் நம்ம ஆன்மாவத்தை பசு ஆணவம் கண்மம் மாயை மாமாயை துரோதாய் இந்த இப்போ இப்போ நெடு மலங்களெல்லாம் இருக்கிறத அஸ்தங்களெல்லாம் இருக்கிறதுக்கு பேர் தான் பசுன்னு பேர். பூரா அஞ்சு மலங்களும் இருக்கிறதுக்கு பசுன்னு வேறு. அந்த பசுவான நம் உடம்பு பசுக்கரணங்களாக இருந்த வள்ளற்பெருமானுடைய உடல் உயிர் அறிவு ஆகிய யாவற்றையும் பதின இறைவன் இறைவனுடைய பதிகரணங்களாக இறைவனுடைய கரணங்களாக மாற்றி அருள் அங்கங்களாகிய அருள் வடிவான அன்னையாகிய அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட தரியாது அனைத்த தயவுடை தாயே. அதாவது வள்ளற்பெரும் அறியாமை எனும் பாசம் மறைக்க பதி என்ன அந்த அஞ்சு மலங்கள் நிறைந்ததுக்கு பதின் வேறு. இந்த இல்லை இறைவனுக்குத்தான் பதின் வேறு. பதியினை பாசம் மறைக்க பதியினை போல் அணுகத் தெரியாமல் சிறியவனாக உளம் தளர்ந்த போதெல்லாம் வள்ளற்பெருமான் வந்து அப்படி உள்ளம் தளர்ந்த போதெல்லாம் வள்ளற்பெருமானை சற்றும் அதை பொறாது உடனே வந்து வள்ளற்பெருமானை அணைத்து அணுகி பாசம் நீத்து பதிநிலையாகிய இறைநிலையில் வள்ளற்பெருமானை சேர்த்து கொண்ட கருணை மிக்க அன்னையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது சினமுதல் அனைத்தையும் தீர்த்தனை நனவினும் கனவினும் பிரியா கருணை நத்தாயே. அதாவது நனவு, நனவுன்னா இப்போ நம்ம இப்போ அந்த நிலையிலே நினைவு நிலையில் இருக்கிறது நனவு, நினைவு. கனவு தூக்க தூக்கத்தின் போது நாம் இரவில் காண்கின்ற கனவு என்னும் இரண்டு அவஸ்தைகளையும், கனவு நனவுங்கிறது அவஸ்தைகள்னு சொல்லுவாங்க. அந்த அவஸ்தைகளிலும் வள்ளற்பெருமானுடன் நீங்காது கலந்திருந்து சினம் காமம் மதம் மாச்சரியம் லோபம் மோகம் போன்ற எல்லா தீய குணங்களையும் வள்ளற்பெருமானிடமிருந்து அழித்து வள்ளற்பெருமானை சத்துவ அப்படின்னா உயர்ந்த இறைநிலை குணம், சத்துவ சத்துவ சத்துவம் மற்றும் துரிய நிலை ஏற்றிய இனிய அன்னையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய எந்தனி தாயே. அதாவது துயில்னா தூக்கம், மடி மடினா துன்பம், துயில் மடி கவலை அச்சம் குறைவு என்னும் அசுத்த மனக்கூறுகளை வள்ளற்பெருமானுடைய உள்ளத்தே ஒன்றுமின் ஒன் எதுவுமே இல்லாத பூஜ்ஜியங்களாக்கி, இதை து மற்ற துவக்கமோ மடியோ துன்பமோ கவலை அச்சம் குறைவு இது எல்லாத்தையும் வள்ளற்பெருமானுடைய உள்ளத்திலே உள்ளத்திலே அதை ஒன்றுமில்லாத பூஜ்ஜியங்களாக்கி வள்ளற்பெருமானை நஷ்டப்படாமல் மரணமிலா பெருவாழ்வில் ஏற்றிய வள்ளற்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையுடைய அன்னையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது துன்பெலாம் தவிர்த்துளே அன்பெலாம் நிரம்ப இன்பெலாம் அளித்த என் தனி தந்தையே. அதாவது எல்லா வகை துன்பங்களுக்கும் இடமான ஸ்தூல, ஸ்தூலம்னா நம்ம கண்ணுக்கு தெரிகிற உடம்பு, ஸ்தூல சூக்குமம்னா கண்ணுக்கு தெரியாது காரணம், அது அது அதுலேயும் சூக்குமாக காரணமாக அது காரணமாக இறைவன் அது காரணமாக இருக்கின்ற அந்த காரண உடல்களை சுத்திகரித்து தன் தனிப்பெரும் அன்பால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரானவர் தன்னுடைய தனிப்பெரும் அன்பால் வள்ளற்பெருமானுடைய உடம்பை வேதித்து வள்ளற்பெருமானுக்கு அன்பு உடல், அருள் உடல், இன்புடல் ஆகியவற்றை அளித்து இக பர, அது இகம்னா இந்த உலகத்தினுடைய இந்த உலகம், பரம்னா மேல் மேலான உலகம், இக பர பெருஞ்சித்தி பேரின்ப பெருவாழ்வளித்த இந்த இந்த உலகத்திலையுமே மேல் உலகத்திலையுமே இறை உலகத்திலையுமே வள்ளற்பெருமானுக்கு பெரும் சித்தி பேரின்ப பெருவாழ்வு அளித்த வள்ளற்பெருமானுடைய தனித்தன்மை வாய்ந்த தந்தையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது எல்லா நன்மையும் என்றனுக்கு அளித்த எல்லாம் வல்ல சித்து எந்தனி தந்தையே. அதாவது எல்லா விதமான இகபரத்து இந்த உலகத்திலையும் மே பர உலகத்திலையும் மேலான உலகத்திலையுமே பெருவாழ்வு சார்ந்த நன்மைகளையும் ஒருங்கே அளிக்க வல்லது எல்லாம் வல்ல சித்து. எல்லாம் வல்ல சித்துன்னா அந்த அருட்பெருஞ்சோதி, அந்த அதுக்கு தான் எல்லா கம் எல்லா சித்தும் இருக்கிறது. அது அந்த அருட்பெருஞ்சோதியையே வள்ளற்பெருமானுக்கு அளித்த, அதாவது அருட்பெரு வள்ளற்பெருமானையே அருட்பெருஞ்சோதியாக ஆக்கிய வள்ளற்பெருமானுக்கு அந்த அருட்பெருஞ்சோதி நிலையை அளித்த வள்ளற்பெருமானுடைய தனித்துவமான தந்தையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது ஞாயிற்கடையேன் நலம் பெற காட்டிய தாயிற்பெரிதும் தயவுடை தந்தையே. அதாவது மனிதருடன் ஒப்பிட நாய் கீழ்ப்பிறவி, நாய்ங்கிறது கீழ்ப்பிறவின்னு நாம் சொல்கிறோம். இறைவனுடன் ஒப்பிட மனிதன், இறைவனோட ஒப்பிடுறதுக்கு மனிதன் வந்து இறைவனோட கீழ்ப்பிறவி. நாய் நன்றி மறப்பதில்லை, நாய் வந்து என்றைக்கு நன்றி மறக்காது. மனிதனுக்கு குட்டி பிரபஞ்சம் போன்ற உடலை இறைவன் கொடுத்ததும் மனிதனுக்கு இந்த உடம்பை பிரபஞ்சம் போன்ற குட்டி பிரபஞ்சம்னா சின்ன உலகம், சின்ன உலகமான இந்த உடம்பு பிரபஞ்சம் போன்ற உடலை இறைவன் கொடுத்தும் நன்றி இல்லை, மனிதர்களுக்கு நன்றி இல்லை. ஏன்னா இறைவன் தனக்குள்ளே இருக்கிற இறைவனை யாருமே நினைக்கிறது இல்லை. முக்கால்வாசி பேர் தெரிஞ்சவங்க ஒன்று ரெண்டு இருப்பாங்க. அதிகமாக வந்து யாருமே தன் உடம்புக்குள்ளே தன் புருவமத்தியில் சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் ஜீவனும் நம்முடைய ஆன்மாவும் இருப்பதை தெரிஞ்சுக்காம சொல்லி கொடுக்குறவங்க இல்லாத, அதனால் நன்றி இல்லை நன்றி இல்லாது இருக்கிறார்கள். இருந்தாலும் இறைவன் ஒரு தாயை விட கருணையில் பெரியவன். எனவே குற்றமெல்லாம் குணமாக கொண்டு ஞானம் அளித்து பேதம் பாராது வளர்ப்பு அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய திருவடியில் சேர்த்து கொள்கிறா சேர்த்து கொள்கிறான் அரு அந்த அருட்தந்தை. அப்படிப்பட்ட அருட்பெருஞ்சோதி. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.